ரோபோ சங்கர் அவர்கள் பங்கேற்ற கடைசி நிகழ்ச்சி சோசியல் மீடியாக்களில் பரவலாக வைரலாகிற வீடியோ. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். உடல்நலக் குறைவு காரணமாக நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பெருங்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு உயிரிழந்தார். அவருடைய உடலுக்கு துணை முதல்வர், திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த நிலையில் ரோபோ சங்கர் அவர்கள் பங்கேற்ற கடைசி நிகழ்ச்சியினுடைய வீடியோ சோசியல் மீடியாக்களில் பரவலாக பகிரப்பட்டுட்டு வருது. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடியாகவே இதே போல் கடுமையான உடல்நல பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருந்தார். 120 கிலோ அளவுக்கு எடை கொண்டிருந்த அவர் திடீர்னு 40லேருந்து 50 கிலோ எடை கொண்ட ஆளாக மாறினது. அதுவும் ரோபோ சங்கரா அப்படிங்கிற மாதிரி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருந்தார். அப்போது தனியார் மருத்துவமனையில் வைத்து அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. மது பழக்கம் காரணமாக ரோபோ சங்கர் அவர்களுடைய கல்லீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அதை மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர தீவிரமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டதாகவும் திரைத்துறையினர் சொல்லியிருந்தாங்க. சிகிச்சை பலனளித்தது அண்ட் ரோபோ சங்கர் மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பினார். உடல் எடை முன்னாடி போலவே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கவும் ஆரம்பிச்சுது. சில மாதங்கள் அவர் மது அருந்தாமல் இருந்தார். ஆனால் மறுபடியும் மது பழக்கத்திற்கு ஆளானதுனால கல்லீரல் பாதிப்பு தீவிரமடைந்து நேற்று இரவு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். தமிழக அரசு நடத்தின இளையராஜாவுக்கான இசையை பாராட்டு நிகழ்ச்சியில ரோபோ சங்கர் அவர்கள் கலந்துகிட்டு இருந்தார். அவர் பங்கேற்றிருந்த கடைசி நிகழ்ச்சி அதுதான். அதுக்கப்புறமா விஜய் டிவி செட்டில் திடீர்னு மயக்கமடைந்ததுனால உடனடியாக அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்தார். உடலுக்குள்ள வர்ற உணவுப் பொருட்களில் இருக்கிற நச்சு பொருட்களை தூய்மைப்படுத்துறது தான் கல்லீரலோட வேலை. உணவுப் பொருட்களில் நச்சு அப்படின்னா கெட்டுப்போன உணவு, ரசாயனம் அதிகம் சேர்க்கப்பட்ட உணவு, கலப்பட மசாலாக்கள் கொண்ட உணவு, இந்த மாதிரியான உணவுகளை அந்த கல்லீரல் பார்த்திங்கன்னா தூய்மைப்படுத்துது. ஆனால் மது அப்படிங்கிற மாதிரி வரும்போது கல்லீரலினுடைய வேலை பார்த்திங்கன்னா அதிகரிக்குது. ஏன்னா மது அப்படிங்கிறது உணவுப் பொருள் கிடையாது. அதனால் மது அதிக அளவில் நாம் எடுக்கும்போது கல்லீரல் பாதிப்படைய ஆரம்பிக்குது. கல்லீரலை பொறுத்த வரைக்கும் அது ஆரம்பத்தில் எந்த அறிகுறிகளையுமே வெளிப்படுத்தாது. முழுமையாக சேதமடைஞ்சதுக்கு அப்புறமா தான் அது அதோட பாதிப்பை வெளிப்படுத்தும். ஸோ அதனால தான் கல்லீரல் பாதிப்பு ரொம்பவே ஆபத்தானதாக பார்க்கப்படுது. ரோபோ சங்கர் அவர்களுக்கு கல்லீரல் சுத்தமாக பாதிக்கப்பட்டிருந்ததுனால தான் சிகிச்சை பலன் இல்லாமல் இன்னைக்கு உயிரிழந்ததாக திரைத்துறை வட்டாரங்கள் சொல்லுது. ஸோ எனிவே நம்முடைய ரோபோ சங்கர் அவர்கள் ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.